டீ குடிக்க கூட 10 ரூபா இல்லை, ஒரு சவாரியும் காணாமே.
ஆட்டோக்காரனே.
ஆ? வாங்கண்ணே. அண்ணே, எங்கண்ணே போகணும்?
அண்ணே, சுருளி போகணுண்ணே.
அண்ணே, 1000 ரூபா ஆகும்ண்ணே.
ஆ சரிண்ணே, போகலாண்ணே.
ஆ வாங்கண்ணே, உள்ள வாங்க. யோ மாப்பிள கார்த்தி, முன்னாடி வாயா.
ம். அண்ணே, தூங்கிட்டு இருக்காப்புலண்ணே.
தூங்குறானா? அட சண்டாளா. யோ மாப்பிள எந்திரியா. யோ சவாரி வந்திருக்கியா? யோ மாப்பிள எந்திரியா. ஐயோ யோ மாப்பிள, யோ எந்திரியா. அண்ணே அண்ணே இருங்கண்ணே. யோ மாப்பிள, லாங் சவாரியா?
ஆட்டோவில் இப்படி தூங்கிட்டு இருந்தாங்கன்னா விளங்குமா?
ஐயோ யோ மாப்பிள, கஸ்டமர் இருக்கிறாங்கய்யா, இறங்கயா.
எங்கேயா மாப்பிள்ள கஸ்டமரை தூங்குறவனையா டிஸ்டர்ப் பண்ற?
ஆளை காணாமா, எங்க போனாரு? ஐயோ நே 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 வாணே நே வாணே, நம்ம ஆட்டோல போம்னே, இறங்கிட்டானே வாணே.
போயா நீயும் ஆட்டோவும். யோ போயா அங்கிட்டு, ஆளை பாரு ஆளை. இவங்க ஆட்டோவை தேடி வந்தேன் பாரு.
நாசமா போச்சுடா, சவாரியே போச்சுடா. ஏ, மறுபடியும் தூங்குறான்டா, கொச்ச பழம் தூங்குறியா? இருடா இல்லை உன்னைய ஆட்டோ ஓட்டுடா, நான் ஊருக்கே போட்டா. டேய், என்ன தூங்குற ஆட்டோ வச்சிருக்கேன்? ஒரு சவாரி போச்சுடா. இருடா, சுருளிக்க வாரியா? நான் சுருளிக்க போனதுடா. இறங்குடா, டேய், இறங்குடா, எங்கடா இறங்குடா.
அவசரத்துல செருப்பு கால்ல மாட்டாம கையில புடிச்சிட்டோமே.
இன்னும் ஆட்டோ பக்கம் வந்தா இன்னைக்கு வெட்டு போடுடா. ஏய் மக்கள் நில்றா.
சுடுதே.
டேய்.